Hi guys, நம்ம கிச்சனில் என்னன்றது பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம பூரி செய்ய போகிறோம். அதுக்கு சூப்பரான ஒரு கிரேவி வெஜிடபிள் வச்சு ஒரு கிரேவி பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். கிரேவி தாளிக்க எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிக்கிறதுக்கு சீரகம் போட்டுக்கலாம். இப்போ ஒரு 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா வெங்காயம் வதங்கிச்சு. ஒரு ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ என்னென்ன எடுத்து வச்சுருக்கோம்னா, கோழி கார்ன் எடுத்து வச்சுருக்கோம், குடமிளகா, பேபி கார்ன் வச்சுருக்கோம். இது எல்லாமே நம்ம ஒன்றா போட்டு இப்போ சத்தான பொருள் தான் பசங்களுக்கு கொடுத்தா நல்லா காலையில் மார்னிங் டிஃபனுக்கு எடுத்துகிட்டு போவாங்க ஸ்கூலுக்கு. ரொம்ப சூப்பரான ஹெல்த்தியான ஃபுட்டு எல்லாமே. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி காய் நல்லா வேகிற அளவுக்கு வச்சிடலாம், வேக வச்சிடலாம். மூடி வச்சிடலாம், காய் வேகட்டும். பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மசாலாலாம் அதுக்கு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனு கரம் மசாலா போட்டுக்கலாம். 2 ஸ்பூனு வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஜீரகத்தூளும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். தனியாத்தூளும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ அதுக்கு மசாலா வந்து கொஞ்சமாக தேங்காய், ஒரு 4 முந்திரி பருப்பு, சோம்பு கொஞ்சமாக போட்டு அரைச்சி ஊற்ற போகிறோம். இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. இந்த மசாலா அரைச்சது அதில் போட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலா ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேன். கொஞ்சம் கிரேவியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் பூரிக்கு. இது ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கலாம். கொஞ்சம் கொதிக்கட்டும், ஒரே ஒரு கொதி கொதிக்கட்டும். நம்ம பூரி எடுத்து வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா கிரேவி சூப்பராக ரெடி ஆகிட்டு அவ்வளோதான். ஈஸியான வெஜிடபிள் கிரேவி ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.
Bye bye.